அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். நம்முடைய கடவுள் மன்னிக்கின்ற கடவுளாக இருக்கின்றார். சீனாய் மலையில் மோசே ஆண்டவராகிய கடவுளிடமிருந்து பத்து கட்டளைகளை வாங்கி கொண்டு அவற்றை மக்களிடம் கொண்டு வந்தார். எல்லோரும் ஒரே குரலில் ஆண்டவர் கூறிய வார்த்தைகள் அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம் என்றார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நடந்ததோ வேறு. இஸ்ரேல் மக்கள் கடவுளுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை மறந்துவிட்டார்கள். வேற்று தெய்வ வழிபாடு செய்தார்கள். அதனால்தான் அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். ஆனாலும் ஆண்டவர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு இவர்கள் என்னுடைய மக்கள் என்று கூறி அவர்களுடைய குற்றங்களை எல்லாம் மன்னித்து அவர்களோடு ஒரு புதிய உடன்படிக்கை செய்கிறார். அதுதான் நான் உங்கள் தந்தையாகவும் நீங்கள் என் மக்களாகவும் இருக்கிறீர்கள் என்று கூறுகிறார். ஆம், நாம் ஒவ்வொருவரும் நம் ஆண்டவரின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். பாவங்களை மன்னிப்பதும் செய்த குற்றங்களை நினைவு கூறாமல் இருப்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. ஆனால் ஆண்டவர் இயேசு நாம் செய்த குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்து நம்மை அவருடைய அன்பு மக்களாக ஏற்றுக்கொள்கிறார். அப்பேற்பட்ட இரக்கமுள்ள தேவன் அவர், அன்புள்ள தேவன் அவர். அவருக்கு நாம் என்ன செய்ய முடியும்? தீய நாட்டங்களிலிருந்து விலகியோடி இறை தன்மையில் பங்கு கொள்ள வேண்டும். ஆம், நாம் இறைவன் மீதும் அவருடைய மகன் இயேசுவின் மீதும் நம்பிக்கை வைத்து அவருக்கு உகந்த வழியில் நடப்பதே நாம் செய்ய வேண்டிய ஏற்புடைய செயலாகும். அன்று இஸ்ரேல் மக்களை மன்னித்த தேவன் நம்மையும் நம்முடைய பாவங்களையும் மன்னிக்கிறார். நாம் செய்ய வேண்டியது அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் காட்டுகிற வழியில் நடக்க வேண்டும். தீமையை விட்டு விலக வேண்டும். அன்பின் பரலோக பிதாவே, விண்ணக தந்தையே, இறைவா, இரக்கமுள்ள தேவனே, எங்கள் ஒவ்வொருவர் மீது அன்பு கொண்ட தேவனே, உமக்கு நன்றி ராஜா. இதோ இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. அன்பின் தேவனே, இந்த புதிய நாள் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி தேவனே. ஆண்டவரே, இந்த புதிய நாளிலும் கூட எங்களுடைய குற்றங்களை எல்லாம் நீர் மனதில் கொள்ளாதேயும் அப்பா. நீர் எங்களுடைய குற்றங்களை மனதில் கொண்டால் நாங்கள் நிலை நிற்க முடியாது தேவனே. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள் ஒவ்வொன்றையும் மன்னித்து எங்களை ஒரு புதிய சிருஷ்டியாக படைத்தருளும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் புதிய படைப்பாக்கி அருளும் தேவனே. நீர் மன்னிக்கிற தேவன் ராஜா. எங்களுடைய தவறுகள் குற்றங்களை எல்லாம் மன்னியும் தேவனே. இரக்கம் காட்டும் அப்பா. எங்களுடைய பாவங்கள் எவ்வளவுதான் கருஞ்சிவப்பாய் இருந்தாலும் அதை வெண்மையான பனி போல மாற்றக்கூடிய வல்லமையுள்ள தேவன் ராஜா நீர். எங்களை மன்னியும் அப்பா. மேலும் நாங்கள் மறுபடியும் அந்த பாவங்களை விழாதவாறு எங்களை பாதுகாத்து கொள்ளும் அப்பா. எங்களை மீட்டருளும் தேவனே. ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. இன்னும் அநேக மக்கள் எங்களுடைய குடும்பத்திலும் பாவத்துக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் அப்பா.
பாவ பழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் அப்பா. அந்த பாவ பழக்கங்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்தருளும் தேவனே. ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள் தாங்கள் செய்வது தவறு என்று தெரியாமலே பாவ சூழ்நிலையில் சிக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அந்த பாவ சூழ்நிலையிலிருந்து அவர்கள் வெளிவர அவர்களுக்கு உதவி செய்யும் அப்பா. நீரே மெய்யான தேவன் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா. இந்த உலக போக்கான வழிகளிலே நடக்காமல் ஆண்டவர் காட்டுகிற தூய்மையான வழியில் நடக்க அவர்களுக்கு கற்றுக் கொடும் அப்பா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தொட்டு ஆசீர்வதியும் ராஜா. அவர்களுடைய வாழ்வை செவ்வையாக்கி அருளும் தேவனே. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ராஜா. எல்லோரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் ஆறு முதல் பதிமூன்று. சகோதர சகோதரிகளே, சீரிய வாக்குறுதிகளின் அடிப்படையில் செய்யப்பட்டு இயேசு கிறிஸ்துவை இணைப்பாளராக கொண்டிருக்கும் உடன்படிக்கை முந்தைய உடன்படிக்கையை விட சிறப்புமிக்கது. முதல் உடன்படிக்கை குறையற்றதாயிருந்திருப்பின் இரண்டாம் உடன்படிக்கைக்கு இடமே இருந்திருக்காது. ஆனால் கடவுள் அவர்களது குற்றத்தை எடுத்து கூறி சொன்னது இதுவே, இதோ நாள்கள் வருகின்றன, அப்போது இஸ்ரேல் வீட்டாரோடும் யூதாவின் வீட்டாரோடும் புதிய உடன்படிக்கை ஒன்றை செய்து கொள்வேன் என்கிறார் ஆண்டவர். எகிப்து நாட்டிலிருந்து அவர்களுடைய மூதாதையரை கைப்பிடித்து நடத்தி வந்த பொழுது நான் அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை போன்று இது இராது. ஏனெனில் நான் அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை அவர்கள் மீறிவிட்டார்கள். நானும் அவர்கள் மீது அக்கறை கொள்ளவில்லை என்கிறார் ஆண்டவர். அந்நாள்களுக்கு பின் இஸ்ரேல் வீட்டாரோடு நான் செய்ய இருக்கும் உடன்படிக்கை இதுவே. என் சட்டத்தை உள்ளத்தில் பதிப்பேன், அதை அவர்களது இதயத்தில் எழுதி வைப்பேன். நான் அவர்களின் கடவுளாயிருப்பேன், அவர்கள் என் மக்களாயிருப்பார்கள் என்கிறார் ஆண்டவர். இனிமேல் எவரும் ஆண்டவரை அறிந்து கொள்ளும் என தம் அடுத்தவருக்கோ சகோதர சகோதரிகளுக்கோ கற்றுத்தர மாட்டார். ஏனெனில் அவர்களுள் பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரும் என்னை அறிந்து கொள்வர். அவர்களது தீச்செயலை நான் இரக்கத்தோடு மன்னித்து விடுவேன். அவர்களுடைய பாவங்களை இனிமேல் நினைவு கூற மாட்டேன். புதியதோர் உடன்படிக்கை என்பதால் முன்னையதை அவர் பழையதாக்கிவிட்டார். பழமையானதும் நாள்பட்டதும் விரைவில் மறைய வேண்டியதே. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பத்தொன்பது. இயேசு மலைமேல் ஏறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்களும் அவரிடம் வந்தார்கள். தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் பன்னிருவரை நியமித்தார். அவர்களுக்கு திருத்தூதர் என்றும் பெயரிட்டார். அவர் ஏற்படுத்திய பன்னிருவர் முறையே பேதுரு என்று அவர் பெயரிட்ட சீமோன், செபதேயுவின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான், இவ்விருவருக்கும் இடியை போன்றோர் என பொருள்படும் பொவனெர்கேசு என்று அவர் பெயரிட்டார். அந்திரேயா, பிலிப்பு, பர்த்தலமேயு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாயிருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசு இஸ்காரியோத்து என்போர் ஆவர். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.